மற்ற மாதங்களை விட கார்த்திகை மாதம் மிக புனிதமான ஒன்றா கருதப்படுது. இந்த மாதத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி கடவுளை வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கிடைக்கிற பலன்கள் ஏராளம் அப்படின்னும் நம்பப்படுது. இந்து மதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தனித்துவமான சிறப்பை கொண்டுள்ளது. அந்த வகையில் கார்த்திகை மாதம் பற்றி சொல்லி தெரியணுங்கிற அவசியம் இல்லை. தமிழ் மாதங்களில் 8வது மாதமாக வர்ற இந்த மாதம் ஆன்மீக மாதமாக அறியப்படுது. சபரிமலை சீசன், முருகன் கோயிலுக்கு மாலையிட்டு பாத யாத்திரை செல்லுதல், கார்த்திகை தீபம் அப்படின்னு இந்த மாதம் ஆன்மீக மாதமாகவே பார்க்கப்படுது. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் இணையும் திருநாள் தான் திருக்கார்த்திகை பண்டிகையாக நம்ம கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட இந்த திருநாள் இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்படுது. அதே சமயம் தினமும் அகல் விளக்கில் நம்முடைய வீடுகளில் இந்த மாதம் முழுவதும் தீபமேற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா கிடைக்கிற பலன்கள் ஏராளம். ஆன்மீக ரீதியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மற்ற மாதங்களை விட கார்த்திகை மாதம் மிக புனிதமான மாதம். இந்த மாதத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி கடவுளை வழிபட்டால் கிடைக்கிற பலன்கள் ஏராளம். எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் வீட்டின் வாசற்படியில் இருபுறமும் பிரம்ம முகூர்த்த வேலை அப்படின்னு சொல்லப்படுற அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ள விளக்கேற்றினா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே சமயம் மாலையில் பிரதோஷ நேரமான 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ள விளக்கேற்றினா கல்வி வளர்ச்சி, திருமணத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்குதல், குழந்தை பாக்கியம் அப்படின்னு நம்ம அடையிற பலன்கள் ஏராளம். அதே சமயம் மாலை 6:30 மணிக்கு கண்டிப்பாக வீட்டின் பூஜை அறையிலையும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். காலையில் விளக்கு வைக்க முடியாதவங்க மாலையில் வைக்கலாம். எக்காரணம் கொண்டும் விளக்க குளிர வைக்கும்போது கையால் அணைக்கக்கூடாது. பூ அல்லது விளக்கோட திரியை வச்சு தான் அணைக்கணும். தீபமேற்ற தூய்மையாக சேதமில்லாத அகல் விளக்கை தான் பயன்படுத்தணும். சிறியது முதல் பெரிய அளவிலான அகல் விளக்கை பயன்படுத்தலாம். முடிஞ்ச வரைக்கும் 2 திரிகளை பயன்படுத்தணும். பஞ்சமுக விளக்காக இருந்துச்சு அப்படின்னா அதில் 5 திரிகள் போட்டு பயன்பாடு பண்ணணும். இந்த தீபமேற்ற நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம். மாதம் 30 நாட்களும் காலை அல்லது மாலை வேளைகளில் வீட்டின் வெளியே மற்றும் உள்ளே பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள் என்பது நம்பிக்கை. மேலும் குழந்தை பேறு, பணியில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, சொந்த வீடு, நிலம், வாகனம் வாங்குதல் உள்ளிட்ட பலவிதமான முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறதும் ஆன்மீக ரீதியாக ஐதீகமாக பார்க்கப்படுது. கடந்த முறை பயன்படுத்திய அகல் விளக்கை பயன்படுத்தாமல் முடிஞ்ச வரைக்கும் புதிதாக வாங்கி உபயோகம் பண்ணலாம். இந்த நாளில் நாம் கோயிலுக்கு சென்றும் தீபமேற்றி வழிபாடு பண்ணலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமிக்கு 8, சிவனுக்கு 3 அல்லது 9 தீபங்கள் ஏற்றலாம். மேலும் விநாயகருக்கு 7, முருகனுக்கு 6, அம்மனுக்கு 2 தீபங்களும் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது.